Vijay டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற Bigg Boss Tamil season 9 show சண்டை, சர்ச்சை அண்ட் காதல் கண்டென்ட்ஸால மட்டும் நிரம்பி வழிஞ்ச நிலையில எல்லாரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்த wild card என்ட்ரி சண்டை களத்தை சூடு பிடிக்க வச்சிருக்கு. இந்த சீசன் ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே bigg boss வீட்டுக்குள்ள சண்டையும் சலசலப்பும் தான் அதிகமா இருக்கு அப்படின்ற விமர்சனம் போயிட்டு இருக்கு. Vijay Sethupathi மட்டும்தான் நிதானத்தோடையும் பொறுமையோடையும் கண்டஸ்டன்டோட போராடிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம போன வாரமே Vijay Sethupathi இனிமே ஆட்டம் மாறும் அப்படின்னு க்ளூ கொடுத்துட்டு போயிருந்தார். ஸோ இப்போ இந்த வாரம் wild card contestant உள்ள போக போறாங்க. இதுல ஆக்ட்ரஸ் திவ்யா கணேஷ் தான் ஃபர்ஸ்ட் wild card என்ட்ரியா கலந்துக்க போறாங்க. விஜய் டிவில டெலிகாஸ்டான பாக்கியலட்சுமி சீரியல்ல ஜெனியா நடிச்சது மூலமா திவ்யா கணேஷ் எல்லாருக்குமே பரிச்சயம் ஆனாங்க. திவ்யா கணேஷ்க்கு அப்புறமா ரசிகர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணபடியே ஆக்டர் prajin wild card கண்டஸ்டன்டா உள்ள போக போறார். இந்த ப்ரோமோவும் வெளியாயிருக்கு. பல சீரியல்ஸ்ல நடிச்சிருக்கிற prajin மக்களுக்கு ரொம்ப ஃபேவரட் ஆனவர். அதே மாதிரி பிரஜனோட ஒய்ஃபான சாண்ட்ராவும் இன்னொரு wild card கண்டஸ்டன்டா உள்ள போக போறாங்க. இவங்களும் மக்களுக்கு ஃபேமஸான ஒரு ஃபேஸ் தான். ஸோ இந்த கப்பல் உள்ள போய் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு மக்கள் ரொம்ப ஆவலோடு காத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு wild card கண்டஸ்டன்டா என்ட்ரி ஆக போறவர் ஆக்டர் amit barghav. நிறைய சீரியல்ஸ்ல நடிச்சிருக்காரு இவர். இது மூலமா மக்களுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு நபர் தான் அமித். ஸோ இவர் bigg boss வீட்டுக்குள்ள போய் என்ன பண்ண போறாரு அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.